நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராமிய குழு உறுப்பினர்களுக்கான விசேட ஒன்று கூடல். அம்பாறை மாவட்டத்திற்கான கட்சி கட்டமைப்பு விரிவாக்கல் பணிகளானது பிரதேச ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராமிய குழு உறுப்பினர்களுக்கான விசேட ஒன்று கூடலானது கட்சியின் சம்மாந்துறை மற்றும் நாவிதன்வெளி பிரதேசங்களுக்கான இணைப்பாளர்களான கோபாலன் பிரசாத் மற்றும் சண்முகநாதன் சபேசன் தலைமையில் நாவிதன்வெளியில் நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் தரப்பில் பிரதிநிதித்துவம் வகித்த திராணியற்ற அரசியல் பிரதிநிதிகளின் ஸ்திரமற்ற அரசியல் முன்னெடுப்புகள் காரணமாக ஏற்பட்டுள்ள சமூகம் சார் அரசியல் மற்றும் நிர்வாக பின்னடைவு, அதனோடு இணைந்த கல்வி, கலை, கலாச்சாரம் சார்ந்த பின்னடைவு தொடர்பாக ஆராயப்பட்டதுடன் தற்போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் அம்பாறை மாவட்டத்திற்கான கட்சி கட்டமைப்பு விரிவாக்கல் பணிகளின் பின்னர் நாவிதன்வெளி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் அப்பிரதேசத்தில் உடன் நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய அத்தியாவசிய வள பற்றாக்குறைகள் தொடர்பாகவும் இதன்போது ஆராயப்பட்டிருந்தது. குறித்த ஒன்று கூடலானது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், அரசியல் ஆலோசகர் ஸ்டாலின் ஞானம், பிரதிச் செயலாளர் இணைப்பாக்கம் வை சந்திரகுமார் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்களின் பிரதான பங்கு பெற்றுதலுடன் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாற்றத்தை நோக்கி பயணிக்கின்ற சமூகம் தன்னிமிர்ந்து வாழும் இருக்கின்ற போது யாருக்கும் பாரம் இல்லாமல் சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும். அந்த போராளிகளை உருவாக்குவதுதான் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தூரநோக்கு சிந்தனை. எப்பொழுது ஒரு சமூகம் கேள்வி கேட்கின்றதோ அந்த சமூகம் வாழும். கேள்வி கேட்காமல் இருக்கவே கூடாது. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியை பொறுத்தவரையிலும் கேள்வி கேட்க வேண்டிய மக்கள் மத்தியில் சென்று பதில் சொல்வதற்கு நாங்கள் ஒருபோதும் தயங்கவில்லை. அப்படி தயங்குகிற தலைவர்களாக இருக்கவே முடியாது. இதில் கருத்தை கருத்தால் வெல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் ஜனநாயக பாதைக்கு வந்தோம். இங்கிருக்கின்ற நாவிதன்வெளியில் இருக்கின்ற மண்பற்று சமூக பற்றுள்ளவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போது, தலைமைத்துவம் எடுக்கின்ற போது அவர்களுக்கு தோள் கொடுப்பதற்காகவே Tamil Makkal Viduthalai Pulikal தயாராக இருக்கின்றது.
இந்த கட்சியை நாங்கள் ஆரம்பித்த வேளைகளில் நாங்கள் எண்ணியிருந்த எண்ணங்கள் மெல்ல மெல்ல ஈடேறி இன்று இந்த நாவிதன்வெளியில் வந்திருக்கின்றது. காலப்போக்கில் இந்த கட்சி ஒரு விருட்சமாக வளர்ச்சி அடையும் என்பதற்கான அறிகுறிகள் பலமாக இருக்கின்றது. ஏனைய கட்சிகளை போன்று தேர்தலுக்காக வாக்கு சேகரிப்பதற்காக நாங்கள் இங்கு களமிறங்கவில்லை. அது இரண்டாவது கட்டம். முதல் கட்டமாக நாங்கள் இங்கே களமிறங்கி இருப்பது எமது கட்சியினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை இந்த மக்களுக்கு விளங்க செய்ய வேண்டும். எமது கட்சியின் சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அதிகாரத்தில் இருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி அம்பாறை மாவட்ட மக்களுக்கும் ஏதாவது அபிவிருத்தி மற்றும் வாழ்வாதார பணிகளை செய்ய வேண்டும் என்கின்ற முனைப்போடுதான் எமது இந்த அரசியல் செயற்பாடுகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன.
அந்த வகையிலே இந்த அரசியல் கட்சி என்பது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி உங்களுக்கு தெரியும். கௌரவ தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையார் என்று அழைக்கப்படுகின்ற தலைவருடைய தலைமையிலே சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு, 16 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆரம்பத்தில் தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் மிகவும் உறுதியான ஒரு அத்திவாரத்தை இட்டு இடுவதில் வெற்றி கண்டிருக்கின்றோம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், மட்டக்களப்பில் செய்யப்படுகின்ற அபிவிருத்தி பணிகள் மட்டுமல்ல, எமது கட்சிக்கு மட்டக்களப்பில் இருக்கின்ற அமோக ஆதரவையும் அடுத்து வருகின்ற காலங்களில், தேர்தல் காலங்களில் ஏற்பட போகின்ற இன்னும் அபரிதமான ஆதரவையும் பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அங்கே மிக பலமாக எமது கட்சி காலூன்றி இருக்கின்றது. ஆனால் இந்த கட்சியை ஆரம்பித்ததன் நோக்கம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மக்களுக்கு மட்டும் சேவையாற்றுவதற்காக அல்ல. இது கிழக்கு மாகாண மக்களுடைய ஒரு பெரும் விருட்சமாக வளர வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த கட்சியை நாங்கள் ஆரம்பித்தோம்.
அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி பிரதேசத்திற்கு ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு தினம். ஏனென்றால் அம்பாறை மாவட்ட மக்கள் அனாதைகளாக, அரசியலில் அனாதைகளாக அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் Tamil Makkal Viduthalai Pulikal என்கின்ற ஒரு பேர் இயக்கம் இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு இறந்துவிட்ட இளமையையும் இனத்தின் மதிப்பையும் நிலைநாட்டுவதற்காக அம்பாறை மாவட்டத்திலே கால் பதித்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நாவிதன்வெளி என்கின்ற ஒரு பழம்பெரும் தமிழ் கிராமத்தில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் தலைவர்களை உருவாக்குகின்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு எமது கௌரவ தலைவர் சந்திரகாந்தனின் கீழ் நின்று உழைப்பதற்காக அனைவரும் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றீர்கள் என்றால், நாங்கள் ஒட்டுமொத்த அம்பாறையில் உள்ள தமிழர்களுக்கும் முன் உதாரணமாக முன்னின்று போராட வேண்டிய ஒரு போராளிகளாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியில் இணைந்திருக்கின்றீர்கள். ஆகவே எதிர்காலத்தில் அம்பாறையின் தமிழ் மக்களையும் தமிழர்களின் நிலங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இங்கிருக்கின்ற ஒவ்வொரு போராளிகளுக்கும் அந்த தலையாய கடமை இருக்கின்றது. ஆகவே அம்பாறையில் இனிமேல் அனாதையாக்கப்பட்டிருக்கின்ற தமிழர்கள், இந்த தமிழர்களை எந்த இடத்திலும் தமிழர்களுக்கு எந்த தீங்கு விளைவிக்கப்பட்டாலும் அந்த இடத்தில் Tamil Makkal Viduthalai புலிகளுடைய தலைமையும் நிர்வாகமும் உறுதுணையாக நிற்கும்.